ஆதன் தமில் நேர்களுக்கு படக்கம் மாடு மாடு ஏ மாடு ஏ மாடு ஏ மாடு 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 கேட்குது நீ மூடு வணக்கம் திருக்கு சோ படக்கம் எப்படி இருக்கீங்க குட் அடடே வாப்பா சோனையா என்ன நல்லா இருக்கியா ஏ நல்லா இல்லனா என்ன பண்ணப் போற நீ நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க பட்டும் திருந்தலிய சிலர் அப்படின்ற மாதிரி எதுக்கு இந்த மாதிரி அடிக்கடி சிறைக்கு போய் நீங்க கேட்க வேண்டியது திமுக கடை தான்

சும்மா எப்ப நீங்க பதிவு போடுவீங்கன்னு காத்துட்டு இருக்காங்க சரி இதுக்கு கோவம் எதுக்கு வருது அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கயாவது போய் வெஸ்ட குடிச்சிட்டு செத்து போங்க இந்த லைக் கமெண்ட் வச்சிக்கிட்டு நீங்க வந்து சும்மா பறக்குறீங்களா ஆகாயத்துல பறக்குற மாதிரி ஒரு ஒரு இந்த கேள்வி நீங்க உங்களை பாத்து கேட்கணும் இப்ப ஆதன் மீடியால வர லைக் கமெண்ட் இதுல வரக்கூடிய வியூஸ் வச்சு நீங்க ஆகாயத்துல பறக்குறதா நீங்க நினைச்சீங்களா கேடா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செல்பால அடிச்ச மாதிரி இருக்குடா மாதிரி இல்ல உண்மையிலேயே செல்பால தான் அடிச்சது நீதிமன்றத்துல நான் தான் என்னுடைய வாதங்களை வைக்கறேனே

இது மாதிரி தடித்த வார்த்தைகள் அல்லது மோசமான விமர்சனங்கள் தனிப்பட்ட விமர்சனங்கள் தனிமனித விமர்சனங்கள் லிஸ்ட் பெருசா பாக்கிட் இருக்கு இதெல்லாம் ஒரு அழகு கோலாக மட்டுமே எடுத்திருந்தால் மக்கள் எடுத்திருந்தால் திமுக ஆறு முறையெல்லாம் வந்திருக்காது ஆட்சி தெரியங்களா என்னடா நீங்க வந்து காந்திருக்கீங்க இவங்க ஒண்ணும் மனித புனிதர்கள் கிடையாது என்னடா டேய் எனக்கின்னே வருவீங்களா ஏன்டா சவசம் பண்றக்கே ஓட்டா

பரினா கடற்கரையில் புதைக்கவில்லை என்னை கூவக்கரையில் தான் புதைக்க போகிறார்கள் அதை வேறு ஞாபகப்படுத்திட்டீங்க நெஞ்சமெல்லாம் பொண்ணு தம்பி வறக்க முடியல அப்படின்னு புழுகி வாதாடி புதைகுழியை பெற்றுக்கொண்ட வரலாறும் இருக்கிறது சார் இன்னும் கூட கற்றுப்பிட்டு சொல்லுகிறேன் முதலமைச்சரோட கையைகளெல்லாம் பிடித்து கொடுவானுக்கென்று கேட்டேன்

நான் சொல்லவே இல்லையே நீங்க ஏன் புரிஞ்சுக்கிறீங்க இந்த இந்த மாதிரி குத்த முள்ள நெஞ்சு குறுகுறேன் நாடுதுல நீங்க சொல்றது அப்படியே என்ன தெரியாதா யாருக்குமே தெரியாது அது எனக்கு தெரியாது ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி நீங்க வேற ஆளு கிட்ட தெரிஞ்சுக்க நீங்க அவரை விமர்சிக்கிறீங்க உலகமே எதனால அவரை தெரியும்ன்றதெல்லாம் என் பிரச்சனை கிடையாது நான் அவர் பேரை சொன்னேனா சொல்லல ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ அதே மாதிரி தான் நான் இப்ப நீங்க என்னால வைக்கப்பட்ட புகாரும் என்ன சுடலை அப்படின்னு சொன்னது தான் சொன்னேன் அப்படின்னு ஒப்புதல் வாக்கு முழுத்த திமுக குடுக்கறாங்க நான் கொடுக்கல சரியா திமுக குடுக்குறாங்க அரசு தரப்பு வக்கீல் குடுக்குறாங்க என்ன சொல்லையான பிரச்சனை கிடையாது இல்லையே அவன் அடிச்சிருந்தான்னா மூஞ்சி மோற காளுகையோட போயிருக்கும்ல

பக்தவச்சலத்தை வந்து செவிட்டு ஜீவா ஜீவாவை செவிட்டு ஜீவா என்று சொன்னது என்ன சொல்லாடல் சத்தியமா தெரியாது சார் என்ஜிஆர் அவர்களை வந்து மலையாளி கோமாளி அலி இப்படி எல்லாம் பேசினது என்ன மாதிரி நான் சொல்ல தவறுதாங்க இதெல்லாம் தவறுதான் வரலாம் இதாண்டா திமுக இதான் திமுக மறந்துடாத திராவிட மாடல் என்னென்ன கேட்கிறவங்களுக்கு இதுதான் இந்த ஆண்டு மழை பொழிவு இதுவரையில இப்ப வரைக்கும் கிடையாது டிசம்பர் தொடங்கிருச்சு இதுவரையிலுமே பெரிய அளவுக்கு மழை பொழிவு கிடையாது

கடந்து போறோம் புலிந்தோப்புல ஊழிஞ்சின்ன்ற லெவல்ல ஏறுதுறீங்க மக்களே புலிந்தோப்பு மக்களே சொல்றாங்க? சிறப்பா செஞ்சிட்டாங்க. சால் நான் நீங்க ஐ சொல்லி நகர என்ன சரியா? உங்க வீட்டு புள்ளையா நினைச்சு எல்லாரே என்னை மன்னிச்சிருக்கேன். ஏன்டா? பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடானு அடிக்கட் பண்ண